கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், எங்களுடைய பெரிய வாப்பா, எங்களுடைய உம்மா, இந்த இரண்டு பேரையும் அல்லாஹ் படைத்து வாழ வைத்தது சுவர்க்கத்தில்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சுவர்க்கத்தில் தான் வாழ்ந்தார்கள். நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டியவர்கள், சொர்க்கத்துடைய பாதையில் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள். அங்குள்ள ஒரு பழத்தை, ஒரு மரத்தை சாப்பிட்டதால் தான் இந்த பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த சுவர்க்கம்தான் எங்களுடைய கடைசி இடம். இந்த உலகத்தில் குடும்பம், பிள்ளைகள், சொத்து, செல்வம் அனைத்தும் இந்த சொர்க்கத்தை விட்டும் எங்களை மறக்கடித்து விடக்கூடாது. உலகத்தில் சின்ன சின்ன இன்பங்களை கண்டு நாங்கள் ஒரு நாளும் மறதியில் விழுந்து விடக்கூடாது. எங்களுடைய தாயகம், எங்களுடைய தரிப்பிடம், நாங்கள் போய் சேர வேண்டிய இடம் ஒன்று நமக்கு முன்னால் இருக்கிறது. உலகத்தில் அதிகமானவர்கள் இந்த நோக்கம் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமானவருடைய சிந்தனை என்ன தெரியுமா? உலகத்துல சம்பாதிக்கணும், வாழணும், இதுவல்ல. உலகத்தில் சம்பாதிப்பதும் குடும்ப வாழ்க்கை நடத்துவதும் பிள்ளைகள் பெறுவதும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்தை மறந்து, சொர்க்கத்தை அடைகிறது லேசல்ல சகோதரர்களே. சொர்க்கத்தை அடைய முன்னால நாங்க அடைய இருக்கிறோம் முதலாவது ஆபத்து தான் எங்களுடைய மரணம், எங்களுடைய மரண நாள், எங்களுடைய உடம்பில் இருக்கும் உயிர் பிரியும் நாள். இப்படிப்பட்ட ஒரு நாளை அடைந்து அதற்கு பிறகு சகோதரர்களே, எங்களுடைய உடம்பை கொண்டு போய் கபரில் வைத்து, மண்ணுக்குள் வைத்து, திரும்ப அங்கு அல்லாஹ் எழுப்பி, அங்கிருந்து இன்னொரு வாழ்க்கை தொடங்கி, பிறகு ஒரு நாள் வரும், அந்த நாளையில் அல்லாஹ் முழு உலகத்தையும் எழுப்பி, அல்லாஹ் கேள்வி கணக்கெல்லாம் கேட்டு, எங்களுடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் நிறுத்து, எங்களை சிராத்திலே கடக்க வைத்து நரகத்தை காட்டியதற்கு பிறகுதான் சகோதரர்களே அந்த தாயகத்தை அல்லாஹ் எங்களுக்கு தருவான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இந்த வாழ்க்கையை, இவ்வாறான பிரயாணத்தை அதிகமான மக்கள் மறந்து வாழ்கிறீர்கள். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லா. அல்லாஹ் சொல்றான், உங்களோட கேள்வி கணக்கு நெருங்கிட்டு.
உங்களோட கேள்வி கணக்கு, உங்களோட கியாமத்து நெருங்கி விட்டது. இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும். ஆனா நீங்க பொடுபோக்கா இருக்கிறீங்க. வஹும் ஃபீ கஃப்லா. உலகத்தில் அதிகமானவருடைய நிலைமை அதுதான். இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். அல்லாஹ் சொல்கிறான், சாஆ உங்களை கியாமத்துடைய நாள் நெருங்கி விட்டது, ஆனா சந்திரனும் பிளந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இந்த சந்திரன் ரெண்டாக பிளந்து, இது உலக முடிவின் அடையாளம். அதா அம்ருல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த கஃப்லா என்ற மறதியை போக்கணும். நாங்க எங்கட சிந்தனைகள் ஏன் பழுதாகியது? இதற்கு மூன்று காரணம் இருக்கிறது. முதலாவது, நாங்கள் வாழும் சூழல். வாழக்கூடிய சூழலில் யாரும் எங்களிடம் பேசுவதில்லை. உலகம் முடிய போகுது, கியாமத் இருக்குது, மவுத் இருக்குது, சொர்க்கம் போகணும் என்று யாரும் பேசுறவங்க இல்லை எங்கட சூழல். ரெண்டாவது, எங்கட நண்பர்கள், எங்கட கூட்டாளிமார்கள் எல்லாருமே பேசுறது உலகத்தை பற்றி மாத்திரம்தான். உலகத்தில் எப்படி நல்லா வாழலாம், உலகத்தில் எப்படி. மூன்றாவது சகோதரர்களே, எங்களுடைய குடும்பம், எங்களுடைய மனைவி, எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியாது. அவங்களுக்கு இவ்வாறான ஒரு பிரயாணம் இருக்கிறது. இதனால் எங்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் உலகம் உலகம் உலகம். கண்ணியமிக்க சகோதரர்களே, கஃப்லத்திலே பொடுபோக்கிலே வாழ்ந்து விடக்கூடாது. எல்லாத்தையும் மறந்து, அல்லாஹ்வை மறந்து, ரசூலை மறந்து, கபரை மறந்து பெரும் பெரும் குலஃபாக்கள் உலகத்துல வாழ்ந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி எவ்வளவு பெரிய ஆட்சி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி எவ்வளவு பெரிய ஆட்சி. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆனால் அவர்கள் மறதியில் வாழவில்லை, கஃப்லத்திலே அவர்கள் வாழவில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் முழு உலகத்துடைய ஆட்சியை கொடுத்திருந்தார். முழு உலகத்தை ஆள்றதா இருந்தா எவ்வளவு பிஸியா இருந்திருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டாங்க, ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி.
யா அல்லாஹ், எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு தா. அல்லாஹ் கொடுத்துட்டார். இப்ப சிம்மாசனத்துல இருந்தா எப்படி இருக்கும்? பலஸ்தீன்ல தான் இருக்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பலஸ்தீன்ல இருந்து யமனை பார்க்கணும். அப்ப மக்கா இருந்தது, மக்காவை பார்க்கணும். அரபு நாடுகளை பார்க்கணும். ஈராக் இருந்தது, பக்தாத் இருந்தது, காபூலும் இருந்தது, ஆப்கானிஸ்தானும் இருந்தது. முழு உலக ஆட்சி கையில். ஆனால் அவர்கள் காஃபிலாக இருக்கவில்லை, மறந்து வாழ இல்லை. அல்லாஹ் நிஅமத்துகளை தருவான் எங்களுக்கு. சொத்து என்ற நிஅமத், செல்வம் என்ற நிஅமத், பிள்ளைகள் என்ற நிஅமத், நண்பர்கள் எல்லாமே அல்லாஹ் தருவான். ஆனால் சகோதரர்களே, கஃப்லத்துக்கு போய்விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. எனக்கு எது இருந்தாலும் நான் கடைசியாக போய் சேர வேண்டிய இடம் சுவர்க்கம். இதற்கான தயாரிப்பில் நான் ஈடுபட வேண்டும்.